எங்க ஊர்ல எக்ஸாம் நடத்தும் போது மட்டும் எங்க பிள்ளைகளோட தாலியை கழட்டி வச்சுட்டு தரமா தேர்வு நடத்த தெரியுது இல்ல? அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்குல்ல? உங்க ஊர்ல மட்டும் என்னடா ஒருத்தனுக்கு, அவன் ஊர்ல ஆளே இல்லை. இன்னும் சொல்ல போனா நாட்டிலேயே அவன் கிடையாது. அவன் மொரீஷியஸ்ல உட்கார்ந்து இருந்திருக்கான். அவனுக்கு ஒரே நாள்ல ஒரே தேர்வை 3 இடத்துல உட்கார்ந்து எழுதி 3 விதமான மார்க்குகளையும் எடுத்து கொடுத்து, அது எப்படி ஒரே ஆளு ஒரே தேர்வை ஒரே நேரத்துல ஒரே நாள்ல 3 டிஃப்ரெண்ட் இடத்துல உட்கார்ந்து எழுத முடியும்? இந்த பேசிக் இது கூட தெரியாம தான் நீங்க இத்தனை நாளா புடுங்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு மதுரை ஹைகோர்ட் கேட்டிருக்கு. யார? NTA, இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கேட்டிருக்கு. இது நடந்தது 2024லயோ 23லயோ 22லயோ 21லயோ 20லயோ இல்லை, 2019ல. கிட்டத்தட்ட அந்த பையன் இப்ரான் அப்படின்ற பையன் ஃபைனல் இயர் படிக்கிறான், தேனி மெடிக்கல் காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிறான். முடிஞ்சு. அவன் இப்ப என்ன பண்ணிருக்கான், இந்த கேஸ் வெளில வந்த உடனே இத்தனை நாளா நிம்மதியா இருந்தவன் இப்ப எனக்கு இந்த படிப்பை தொடர விருப்பம் இல்லைன்னு எழுதி கொடுத்துருக்கான். ஏன் விருப்பம் இல்லை? அதான் நீட்ல சொல்றாங்க, NTA சொல்றாங்க, ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் முதற்கொண்டு சொல்லுது இதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவங்க ஆரம்பிச்சதே எல்லா பிரச்சனையோட தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப ஒவ்வொரு பிரச்சனையா ஒவ்வொரு இடத்துல இருந்து வெளியில வருது. இப்பதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இதுல எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இறங்கி விளையாடு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இது சென்னையை சேர்ந்த ஒரு ஆளு, அவரும் இதே 2019ல ஒரே ஆளுக்கு 2 இடத்துல எழுதியிருக்காங்க. சென்னையில் எழுதியிருக்காங்க, மும்பையில் எழுதியிருக்காங்க. சென்னையில் எழுதினவன் 185, மும்பையில் எழுதினவன் 385. அந்த மார்க்கை பேஸ் பண்ணி அவனுக்கு சீட்டை கொடுத்துருக்காங்க. அவனும் இப்போ எழுதி கொடுத்து போறதுக்கு ரெடியா இருக்கானா. ஆனா போய் கேட்டோம்னா சிறு தவறு நடந்து விட்டது. எப்ப அவங்க 2019 கணக்குக்கே போகல, சிறு தவறு. இதனால பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். உன்னைய மாதிரி உள்ளுக்குள்ள ஒன்னுத்துக்குமே ஆகாதவனை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எவனையோ வச்சு எழுதி உள்ளுக்குள்ள சேர்த்து விட்டான் பத்தியா, இவன் படிச்சு முடிச்சுட்டு வெளியில டாக்டர்னு போடப்பட்டா பல லட்சம் பேருக்கு இல்ல, பல கோடி பேருக்கு ஆபத்து. பல கோடி பேருக்கு உசுரோட விளையாண்டுகிட்டு இருக்காங்க சார். இந்த இன்ஜினியர் கட்டினாங்கல்ல பாலம், இந்த அங்கே பீகார்ல 10 பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு. அந்த கதை தான் இங்கேயும் நடக்கும். குஜராத்ல பாலம் அங்கங்கே எல்லாம் பாலம் இடிஞ்சு விழுந்தா திரும்ப கல்லையும் மண்ணையும் போட்டு காசு செலவு பண்ணி கட்டிடலாம். உசுறு போச்சுன்னா என்ன குலுக்கி போட்டு வைத்தியம் பார்ப்பானா? என்ட்ரன்ஸ் எக்ஸாமே எழுத முடியாதவன் எப்படி வைத்தியம் பார்ப்பான்? ஃபைனல் எக்ஸாம் எழுதி இவனை எப்படி டாக்டர்னு நம்புவ நீ? நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சொல்லியிருக்குப்பா, வினாத்தாள்லாம் ஒன்றும் போகலை, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் லீக் ஆச்சு. நாயை ஒவ்வொன்றா லீக் ஆகிட்டு இருக்கு. நீ மொத்தமே இது நீட்டே லீக்கில் தான் நடந்திருக்குன்றாங்க. அதவே காசு கொடுத்து இன்னும் சார் எவ்வளவோ உள்ளுக்குள்ள ரொம்ப இன்டெப்த்தாக போயிருக்காங்க. கையும் களவுமா மாட்டினதையே இவங்க இல்லைன்றாங்க சார்.
இப்போ இங்கே இவர் சென்னையில் மட்டும் இல்லை, மதுரையில் மட்டும் இல்லை, உச்ச நீதிமன்றத்தில் சந்திரசூட்டையா தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு? இந்த விசாரணையை மட்டும் நீ ஒழுங்கா முடிக்கல, உன் பதில் எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா இந்த 2024 தேர்வை நான் மறு தேர்வு நடத்த வேண்டியது இருக்கும். அதை யோசிக்கணும் ஐயா. இது வந்து ஏதோ அங்கங்கே உள்ள லூப் ஹோல் இல்லை, சிஸ்டமேட்டிக் கரப்ஷன். இது ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு கணக்கை எப்படி அழகா டிரைவ் பண்ணி கடைசியில் ஆன்சர் போடுவாங்கல்ல, அதே மாதிரி நீங்க ஆன்சரை மட்டும் மாற்றி போடுறதுக்காக பார்த்துட்டு இருக்கீங்க, கட்டையவே கிடையாது. ஆரம்ப இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும் இவங்க லூப் ஹோல் இருக்கு. ஏதோ அதான் உடையல, பூட்டு உடையல, இது பண்ணல, அப்புறம் எப்படி போச்சு? பூட்டு உடையலப்பா, எதுவும் திருடு போகலப்பா, சின்ன பேப்பர் கூட கசக்கல, சீலை கூட உடைக்கலப்பா, எப்படி போச்சு? ஐயா, நம்ம கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதெல்லாம் அடுத்த பிரச்சனை. முதல்ல ஆள் எங்கெங்க ஒன்றும் இல்லை, ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் பேர் டாக்டருக்கு படிக்கிறான். ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ, 1 லட்சம் பேர் டாக்டருக்கு படிக்கிறான். அந்த 1 லட்சம் பேர்ல ஒரு 1000 பேர் தகுதியே இல்லாமல் டாக்டருக்கு போயிட்டு பாஸ் ஆகி வந்துட்டான். இவ்வளவு கடுப்படியான என்ட்ரன்ஸ் எக்ஸாமே பாஸ் ஆகி வந்துட்டான்னா உள்ளுக்குள்ள அவன் எக்ஸாமை காசை கொடுத்து பாஸ் பண்ணி டாக்டர்னு போட்டுக்கிறதுல என்ன பிரச்சனை? அதை ஈஸியாக பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க எல்லாம் ரொம்ப அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு இவ்வளோ பெரிய கவர்மெண்ட்டையே கண்ணை கட்டி அழகாக விட்டுட்டு போனவங்க, ஏமாற்றி போனவங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு காலேஜில் மட்டும் என்ன நாங்கள் பார்க்கறது என்ன, உங்கள் பையனால என்ன ஒரு 500 பேர் சாவாங்களா, செத்துட்டு போட்டு என்ன இப்போ நமக்கு எப்படி தள்ளுறாங்கன்றீங்க சார்? இதைத்தான் இத்தனை நாள். ஆனால் இன்னமும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை ஒத்துக்கவே இல்லை. முதல்ல நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு பிரச்சனைனா அவன் சார்பாக தானே வரணும். இந்தியாவிலே the highest paid exam sir, entrance exam, expensive exam. படிக்கிறது மட்டும் இல்லை, உள்ளே போய் எழுதுறதுக்கு எக்ஸ்பென்சிவ் எக்ஸாமு நீட்டு மட்டும்தான். இவ்வளவு காசை வாங்கின நாயால் அந்த நாயை காப்பாற்றுறதுக்கு ஒரு வக்கீல் அரேஞ்ச் பண்ண முடியாதா? எதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருது? நீ அப்ரூவ் கொடுத்த அவன் தனி ஏஜென்சி தானே, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தானே. அவன் ஏஜென்சிக்கு வேலை பார்க்குற நீ யாரு? இன்னொரு ஏஜென்சியா இல்லை ஏஜென்சியில் ஒருத்தனா? எதுக்கு வர்ற? முதல்ல அந்த இடத்துல அவனை கூட அந்த இதுவே தப்பு. எதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட்டுக்கு வருது? நீ யாரை வேணாலும் அனுப்பலாம்யா. அவங்களுக்கு நீங்கள் காப்பாற்றுறதுக்கு உனக்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதை ஆனால் ஏன் இருக்கணும்? அவனை காப்பாற்ற தெரிஞ்ச உனக்கு எங்களை எதுக்கு நீ இருக்க? அவனை காப்பாற்றவா எங்களை காப்பாற்றவா? ஒழுங்கா படிக்கிறவன் உள்ள போய் எக்ஸாம் எழுத ஒவ்வொரு வருஷம் எதுக்கா 3-4 வருஷம் உட்காந்து மூச்சை பிடிச்சி படுத்து கிடக்குறான்.
வெளியில வேற எதையுமே தெரியாம உட்கார்ந்துருக்கான் ஒவ்வொருத்தனும். எந்த விதமான எந்த படிக்க வேண்டிய வயசுல படிச்சுக்கிட்டு கடைசியில் 3-4 வருஷம் ஒன்றும் முடியாம வேற வழி இல்லாம எவ்வளவு பேர் இது வரைக்கும் செத்து போயிருக்காங்க. மனசு அவங்களோட நிலைமையில நினைச்சு, அவங்க நிலைமைய நினைச்சு பாருங்களேன். இப்ப அதைத்தான் நினைக்கிறாங்க. ஆனா இன்னமும் இவங்க இதை நீங்க ரத்து பண்ண கூடாதுன்றாங்க. அடிச்சது பத்தலை போல, எடுத்ததெல்லாம் குடுக்கணும் போல, எவ்வளோ பட்ட வாங்கி வச்சுட்டாங்க போல. அடுத்த வருஷம் உனக்கு முன்ன அந்த மைனர் கொஞ்சம் மாதிரி அட்வான்ஸ் புக்கிங்ல போயிட்டு இருக்காங்க போல. பண்ணக்கூடாதுன்றாங்க. இதை விட இன்னும் 2 விஷயம் இருக்கு. ஐயா சந்திரசூட்டு கேட்ட கேள்விகள். அது இல்லாம இங்க இருக்கிற யூனிவர்சிட்டி, சென்னையில இருக்கிற யூனிவர்சிட்டிஸ், மெடிக்கல் யூனிவர்சிட்டி எப்படி அதை காசை வாங்கிட்டு எக்ஸாமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீட்டு தேர்வு ரத்தானாலும் பரவாயில்ல, உன் பிள்ளைக்கு நான் சீட்டு தரேன் அப்படின்னு எப்படி காசை வாங்கிட்டு இருக்காங்க, இதையும் சேர்த்து சொல்றேன். மொத்தமாக சொல்லிட முடியாது, சொல்லுவோம்.